அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய 70 விதமான கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதிலே மிக முக்கியமான ஒரு விடயம்தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற வறுமை, அதே போன்று ஏழ்மையை அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை ஓதுவோம். நமக்கு எப்போதெல்லாம் கஷ்டங்கள் கவலைகள் ஏற்படுகின்றதோ அந்த நேரத்திலெல்லாம் இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ அவரின் கவலைகள் கஷ்டங்களின் 70 கதவுகளை அல்லாஹ் மூடிவிடுகின்றான். அதின் மிக தாழ்ந்தது ஏழ்மையாகும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன துஆ என்றால், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹ். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹ். நன்மை செய்ய சக்தியும் தீமையிலிருந்து விலக வாய்ப்பும் அல்லாஹுவை கொண்டே தவிர வேறில்லை. அல்லாஹுவை தவிர ஒதுங்கும் புகலிடம் எதுவும் இல்லை என்று வரக்கூடிய இந்த துஆவை யார் ஓதுகிறாரோ அவருடைய 70 விதமான கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.